தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் திரிணாமுல் காங்கிரஸில் இருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்ட எம்எல்ஏ ஒருவரால் ஏற்பாடு செய்யப்பட்ட சர்ச்சைக்குரிய நிகழ்ச்சி காரணமாக அங்கு ஏற்படும் சமூக அமைதியின்மையை தடுக்க அனைத்து முயற்சிகளையும் எடுக்குமாறு மாநில அரசுக்கு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதன் நினைவு நாளான இன்று முர்ஷிதாபாத்தின் பெல்தங்கா பகுதியில் திரிணாமுல் காங்கிரஸில் இருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்ட எம்எல்ஏ ஹுமாயூன் கபீர் என்பவரால் புதிய பாபர் மசூதி கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டு விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கு எதிராக பொதுநல வழக்கு ஒன்று கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதன் மீதான விசாரணையின் போது பொறுப்பு தலைமை நீதிபதி சுஜோய் பால் மற்றும் நீதிபதி பார்த்தசாரதி சென் ஆகியோர் அடங்கிய அமர்வு சமூக அமைதியின்மையை தடுக்க மாநில அரசு தன்னால் இயன்ற அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியது. முர்ஷிதாபாத்தில் சட்டம் ஒழுங்கு கண்டிப்பாக காக்கப்பட வேண்டும் என்றும் குடிமக்களின் உயிர்களும் உடைமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் திட்டவட்டமாக உத்தரவிட்டது. மாநில அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் கிஷோர் தத்தா அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் எந்த ஒரு செயலையும் முறியடிக்க போதுமான படைகள் ஏற்கனவே நிறுத்தப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதன்படி மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் பத்தொன்பது கம்பெனிகள் அப்பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. துரித நடவடிக்கை படைப்பிரிவுகள் உட்பட மூவாயிரத்தி ஐநூறு பேர் கொண்ட பாதுகாப்பு படையினர் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.